Hi everyone, this is from SEBI I A S Academy. இன்னைக்கு நம்ம தினமணி நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ முதலா முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா அசீம் முனீருக்கு சவுதி அரே அரேபியாவின் உயரிய விருது. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா group one main syllabus paper three India and வேர்ல்டில் வந்து கவர் ஆகும். ஸோ பாகிஸ்தானுடைய முப்படைகளின் தளபதி யார் அப்படின்னா சையது அசீம் முனீர். ஸோ இவருக்கு தான் சவுதி அரேபியாவினுடைய மிக உயரிய சிவிலியன் விருதான King of King Abdul Aziz Medal of Medal of Excellence Excellence so அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நம் நாட்டினுடைய முப்படை தளபதி யார் அப்படின்னா அமீர் சவுகான். ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று படைகள் பார்த்தீங்க அப்படின்னா விமானப்படை, கப்பல் படை கப்பல் படை அண்ட் மிலிட்ரி ஃபோர்ஸ். ஸோ இராணுவ படை. இதனுடைய தலைவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா விமானப்படைக்கு அமீர் அமீர் பிரீத் சிங். ஸோ கப்பல் படைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ்குமார் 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 திரிபாதி. இராணுவ படை உதியங்கா திரிவேதி.